அடுத்ததாக அப்பகுதியில் பணிபுரியும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு சிறப்பான உதவியை செய்தது நம் malaivel foundation. அவர்களுக்கு சில பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கி ஊழியர்களின் நலனிலும் அக்கறை கொண்டது. துப்புரவு தொழிலாளர்களும் தங்களுக்கு வேறு யாரும் செய்ய முடியாத மரியாதையை malaivel foundation செய்ததை நினைத்து நன்றி உணர்ச்சியில் திளைத்தனர்.
இப்போ ஏன் இந்த கூட்டத்தை போட்டிருக்கோம்னு சொன்னால், இந்த ஊர் வந்து முதல் தூய்மை இருக்கணும், ஊர் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் தான் மூல காரணம். அந்த அடிப்படையில் தான் இப்போ உங்களுக்கு இந்த வேலை வேலையை நாங்கள் செய்யுதோம். ஏன் இந்த வேலையை செய்யணும்னா உங்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்தி வைக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது நீங்கள் கொஞ்சம் நல்லா இருந்தீங்கன்னா இந்த விழிப்புணர்வு எதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த நோயும் வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் தான் அந்த வேலையை செய்கிறீங்க. சாக்கடை அழுகிறீங்க, குப்பை அள்ளுறீங்க, பெருக்குறீங்க, எந்த இடத்துல அடர்ந்தாலும் நீங்கள் தான் போய் அந்த வேலையை பார்க்குறீங்க. ஆக மொத்தம் நீங்கள் நல்லா இருந்தால் தான் அந்த ஊர் நல்லா இருந்த மாதிரி.